அதனால என்னுடைய அருமை தம்பி எங்க நின்னாலும் இருபத்தாறுல எங்க நின்னாலும் அவர் எதிர்த்து நிற்க நான் தயாரா இருக்கிறேன்.
மாப்பிள்ளை வணக்கம்டா மாப்பிள்ள. தேனியிலிருந்து எங்க அருமை அண்ணன் பவர் பவர் ஸ்டாருங்கிறாங்க, பயங்கரமான ரசிகர் இருக்காங்கிறாங்க. அவர் எந்த தொகுதியில் நின்னாலும் அவருக்கு ஆப்போசிட் எதிர்ப்பா நான் நிக்கிறையா. அது எங்க வேணாலும் நிக்கட்டும், அவர் எந்த ஊரா இருந்தாலும் சரி நிக்கட்டும். அவர் மேடையில் நின்னோடனே எத்தனை பேர் விசில் அடிக்கிறாங்களோ அத்தனை பேர் எனக்கு விசில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேர் ரசிகர்கள் எனக்கு இருக்காங்க. ஆப்போசிட்டு நீங்க எங்க நின்னியா உனக்கு எதிராக நான் நிக்கிறேன், நீ வெற்றி பெற்றுவியான்னு பாத்துருவோம். ஏன்னா என் குரூப் தனியா இருக்காங்க. நல்லதே செஞ்சவங்க நாங்க, ஏழை குழந்தைகளுக்கு உதவி பண்ணவங்க நாங்க, பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொன்னவங்க நாங்க. இன்ன வரைக்கும் யார் வேணாலும் தப்பு பண்ணா தட்டி கேட்கறவங்க நாங்க. நீ போய் ஆவாசமான பொம்பளை பிள்ளைகிட்ட போட்டோ எடுத்து அதை எடுத்து பவர் ஸ்டார் எல்லாமே நின்றுருக்க. என்ன எங்க என்னைய பத்தி பேசிப்பாரு. நீ எந்த தொகுதியில நின்று வா, தேனி மாவட்டத்தில் நின்னுக்குருவா, நான் ஜெயிக்கிறேன்னா என்னன்னு பாத்துக்க. உனக்கு ஆப்போசிட் நீ எந்த தொகுதியில வேணா நின்று உனக்கு ஆப்போசிட் எதிர்ப்பா நான் தான் நிக்கிறேன். வெற்றி பெறதை யாருன்னு பாத்துக்குருவோம். உனக்கு எத்தனை ஓட்டு வருது, எனக்கு எத்தனை ஓட்டு வருதுன்னு பாத்துக்குருவோம்யா. ஏன்னா அத்தனை உதவி பண்ணவங்க நாங்க. நீங்க போய் என்ன பண்ணிருக்க பவர் ஸ்டார், நீ போய் என்ன பண்ணிருக்க? பொம்பளை பிள்ளைகிட்ட போய் ஆவாசமா நடிச்சிருக்கீங்க. ஏன்னா அந்த ரெக்கார்டெல்லாம் இருக்கு. எத்தனை பிள்ளைகிட்ட போட்டோ எடுத்திருக்கீங்கன்னு எனக்கு ரெக்கார்ட் நிக்குது. திருச்சிக்கார பிள்ளைகிட்ட ஒரு பிள்ளைகிட்ட போட்டோ எடுத்திருக்கீங்க, அந்த பிள்ளைகிட்ட ஒரு போட்டோ எடுத்திருக்கீங்க, எல்லாமே நிக்குது.